கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தினுடைய பின் பகுதி சொல்லுகிறது பாருங்கள். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். சகலமும் அப்படிங்கிற ஒரு பதம் வருகிறது. சகலமும்னா ஐம்பது சதவீதம், அறுபது சதவீதம், எழுபது சதவீதம் அல்ல, நூறு சதவீதம். ஆண்டவர் அவரில் அன்பு கூறக்கூடிய மக்களுக்கு செய்யக்கூடிய காரியம் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நன்மைக்கு ஏதுவாக அப்படின்னா நன்மையாகவே நடக்கும் என்பது ஒரு பக்கம், நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். சில நேரங்களில் சில பாதைகள் நமக்கு கரடுமுரடா இருக்கும். விரும்பத்தகாத சில பாதைகளில் நடக்க வேண்டிய கட்டாய நிலை ஏற்படும். நம் முடிவுல பாத்தீங்கன்னா அது நன்மையாகவே இருக்கும் என்பதிலே எவ்விதமான சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் அவ்வளவு மகிமையாக நடத்துகிறார். இந்த மாதத்திலே பதினாறாம் தேதி எங்களுடைய ஆலயத்தினுடைய தோத்திர பண்டிகை நடைபெற்றது. அருமையான ஒரு ஆலயத்தையும் நாங்கள் பிரதிஷ்டை பண்ணுவதற்காக எங்கள் பேராயரிடத்திலே அந்த தேதியை வாங்கியிருந்தோம். எனினும் அயல் நாட்டு பயணம் எங்கள் பேராயருக்கு இருந்தபடியினால் பதினாறாம் தேதிக்கு பதிலாக பனிரெண்டாம் தேதி வருவதாக வாக்கு பண்ணினார். எங்களுக்கு முதல்ல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இது எல்லா ஜனங்களிடத்திலும் அந்த தேதியை சொல்லிட்டோம். ஐயோ என்ன செய்வது என்கிற ஒரு தத்தளிப்பு. அந்த சூழ்நிலை எனக்கே வெக்ஸான போலதான் தெரிஞ்சது. என்ன பண்றதுன்னு தெரியல. திட்டமிட்டபடி பன்னிரெண்டாம் தேதி பிரதிஷ்டை பண்ணப்படத்தக்கதான கிருபையை கொடுத்தார். பதினாறாம் தேதி நாங்க நாலு மணிக்கு ஒரு பெரிய பிளான் வச்சிருந்தோம், அன்னைக்கு தான் திறக்கணும்னு. இப்ப நினைச்சு பாக்குறேன், ஒரு வேளை பனிரெண்டாம் தேதி இல்லாமல் பதினாறாம் தேதி இருந்திருந்தால் இவ்வளவு மகிமையான ஒரு திறப்பு விழா நடந்திருக்காது என்பதிலே நாங்கள் இப்பொழுது நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவர் ஒரு காரியங்களை செய்தால் சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் அப்படிங்கிறது தான். ஒருவேளை நிறைய மக்களை பார்க்க முடியல, நிறைய பேரை காண முடியல, சாப்பாட்டுக்கு தான் முக்கியத்துவம் ஆசனம் அப்படிதான் நினைக்கிறாங்களே ஒழிய நடைபெற்ற ஆராதனையில பங்கெடுப்பதற்கு யாரும் இல்லை, மிக குறைந்த மக்கள் தான். எனக்கு அன்பானவர்களே, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடத்துகிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில சகலத்தை நன்மைக்கு ஏதுவாக செய்யக்கூடியவராய் இருக்கிறீர், அதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.